வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, என் நெஞ்சில் நிலைத்திருக்கும் எனது தங்கைமார்களே, எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். அதாவது இப்போ நான் வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம், நானும் சூர்யாவும். என்னங்கிறதே உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். பர்ச்சேஸ் அதாவது எங்களுக்கு இல்லை, என் சகோதரிகளுக்கும் எனது மாப்பிள்ளைகளுக்கும் யார் யார் என் வீடியோவில் லைக் பண்ணி ஹைப் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புனீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பரிசுக்காக நம்ம விளக்குத்தூண் பஜாருக்கு போய் மொத்த ஜவுளி கடையில் போய் சேலைகள் வேஷ்டிகள் இதெல்லாம் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சூரியன் கடை அம்மன் கடையில் போய் ஸ்வீட் பாக்ஸ் கொஞ்சம் ஆர்டர் கொடுத்துட்டு, ஏன்னா நாள் இல்லை இன்றைக்கி, இந்த அண்ணன் நெருங்கிருச்சு, இந்த இந்த வாரம் திங்கள் முடிஞ்சால் அடுத்த திங்கள் தீபாவளி. ஸோ அது உண்டான வேலைகளை நான் ஆரம்பிச்சிட்டேன். நான் சொன்னதை தான் செய்வேன், செய்கிறதை தான் சொல்லுவேன். இப்போ நான் பழைய மாதிரி உருட்டுறதெல்லாம் இல்லை, நிப்பாட்டிட்டேங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் இப்படி சொல்லும் போதே உங்களுக்கு சில பேருக்கு வாயில் சிரிப்பு விடுறதும் எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போதே புரியுது. ஆனால் நான் நடத்தி காட்டிட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கிக்கிறேன். இப்படி தான் அம்மாவோட பாத்தியாவை நடத்த மாட்டார், இப்படியே இழுத்துக்கிட்டே போவார், இவனாவது செய்கிறதாவது அப்படின்னு சொல்லி பல பேர் எள்ளி நகையாடினாங்க. அதுக்கு நான் வந்து நிறையா பேர் உதவி செஞ்சாங்க. வீட்டுக்கு வெள்ளை அடித்தேன், பாத்தியா ஓ ஓதுனேன், பிரியாணி போட்டேன், என் குடும்பத்தோடு கொண்டாடினேன். அதில் சில பிரச்சனைகள் வந்துச்சு, அதையும் சமாளித்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போன பிரச்சனையை போக விடாமல் தடுத்து சமரச தீர்வு மூலியமாக இவங்க ரெண்டு பேரையுமே காப்பாற்றி என் குடும்பத்தை நான் சேஃப்டி பண்ணிட்டேன். என் குடும்பம்னா ரெண்டு பேருமே என் குடும்பம் தான், எங்கள் குடும்பம் எங்கள் குடும்பத்தை நான் சேஃப்டி பண்ணிட்டேன். அதுலேயே சில பேருக்கு வைத்தறிச்ச பொறாமை. அப்புறம் மெர்சிமா பக்கம் வந்தாங்க. மெர்சிமாவை என்கிட்ட உதவி செய்ய விடாமல் தடுத்து, மெ மெர்சிமா வந்து எனக்கு நிறையா உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்கள இவன் வந்து லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான், இவன்கிட்ட பணம் இல்லையா, காசு இல்லையா, நகை நட்டு இல்லையா, எல்லாம் உங்களை ஏமாத்துறாங்க, நீங்கள் அவங்களுக்கு செய்யாதீங்கன்னு சொல்லி பொருத்தி போட்டு இன்றைக்கி அந்த அம்மாவை எங்ககிட்ட இருந்து பிரிச்சிட்டிங்க. அதையும் தாண்டி நாங்களே வந்து எங்கள் சொந்த செலவில் குற்றாலம் போனதும் எங்கள் அம்மாவோட பாத்தியாவை நான் சிறப்பாக ஓதுனதும் எல்லாமே உங்களுக்கும் தெரியும். ஆக நீங்கள் எல்லா விஷயத்துலையும் எனக்கு வந்து தடையை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கீங்க. நானும் அந்த தடை அதை உடைன்னு சொல்லிட்டு உடச்சிட்டு போய்கிட்டே தான் இருக்கேன். இப்போ அடுத்த கட்டமாக தீபாவளி, அடுத்து நம்ம வரப்போகிற தீபாவளிக்கு நிறையா பேர் சொன்னாங்க, தீபாவளிக்கு இவனா, இவனுக்கு எதுவும் பண்ணாதீங்க, ஹைப் பண்ணாதீங்க, லைக் பண்ணாதீங்க, இவன் எதுவும் செய்ய மாட்டான் அப்படின்னீங்க. உங்கள் மூஞ்சியில் கரியை பூசுறதுக்காகத்தான் இப்போ நானும் சூர்யாவும் கிளம்பி போகிறோம். கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு பொருளை வாங்கி கிஃப்ட் அனுப்புறதுக்கு உண்டான வேலைகளை இன்னையிலேருந்து நான் தயார் பண்ணுறேன், தயார் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. அதுக்கு ஆண்டவன் அருளால் சூர்யா வந்து அவகிட்ட இருக்கிற காசை கொடுக்குறேன்ட்டான். நான் யாருக்கிட்டையுமே இதுக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பிச்சை எடுத்தோ இல்லை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் காசு போடுங்க நீங்கள் காசு போடுங்கன்னு சொல்லியோ நான் வாங்கலை. என் சொந்த உழைப்பில் சூ சூர்யாவோட காசில், ஏன்னா என் காசு வேறு அவள் காசு வேறு இல்லை. நான் அவகிட்ட கொடுத்து வச்சுருக்கேன், அவள் திருப்பி என்கிட்ட கொடுக்க போகிறான், அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி எனக்கு இல்லைன்னா அவள் தான் உதவுவாள், அவளுக்கு இல்லைன்னா நான் உதவ போகிறேன். ஏற்கனவே மையம் விஷயத்தில் பணம் கொடுத்தா உதவுனா, அதே மாதிரி இப்போ எனக்கு தீபாவளிக்கு பணம் கொடுக்குறா, உதவுறா. இதை வந்து நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஒரு நன்றி கடனோடு என்றைக்குமே இருப்பேங்கிறத உங்கள்ட்ட சொல்லிக்கிறேன்.
இருந்தாலும் சொல்கிறது சொல்லணும்லப்பா, நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. என்ன இல்லைடா, உண்மையிலேயே நான் ஒன்று சொல்லவா?
என்ன மூணாவது மனுஷனா?
பணம்லாம் உனக்கிட்ட சொல்லலடா, இவங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா.
நன்றி கடன் வேணாம், மூணாவதா? நம்ம காசு நம்ம தான் செலவு.
நீ ரெண்டாவது தான், நீ மூணாவது கிடையாது, ரெண்டாவது தான். நீ மூணாவது மனுஷியான்னு கேட்குறியா?
இல்ல நான் கேக்குறேன், நான் என்கிட்ட இல்லாதப்ப நீ இப்படிதான் வந்து சொல்லி காமிச்சியா?
இல்லை,
நான் தான் செலவழிச்சேன், நான் தான் பண்ணேன்னு.
கிடையாது.
ஆமா, அது வாயில வேணா சொல்லுவ, மனசு வச்சு செஞ்சியா?
இல்லை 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 இல்லை.
ஒன்னா கேட்டா ரெண்டா வாங்கி கொடுப்ப.
ஆமாம், ரெண்டாவதுக்கு ரெண்டு தானே வாங்கி கொடுக்கணும், சொல்லு.
எனக்கு இதுதான் வேணும்னா பத்து பைசா தர மாட்டேன்.
ஏய் இந்தாப்பா, விளையாட்டுக்கு காமெடிக்கு பேசிக்கிட்டு இருந்தேன்ப்பா, நீ வேற உடனே வந்துருவா வேகமா. ஏய் நான் என்ன சொல்கிறேன்,
நான் கௌரவமா தீபாவளிக்கு பத்து ரூபா தர்றேன், என்ன வேணா பண்ணிக்க, நானே தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
எவ்வளவு காதில் விழுகலை?
பத்தாயிரம்.
பத்தாயிரமா?
ஆமா,
பரவாயில்லையேடு, பத்தாயிரம் ரூபா தர்றாடா. அப்போ அவளை நம்ம புகழ வேணாமா?
நான் பொய்யெல்லாம் சொல்லல, உன் அக்கௌண்ட்டுக்கு இப்பயே மாத்தி விடுறேன், வச்சுக்க போ.
ஆ சரி ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். அந்த பத்து ரூபாயை வச்சு நான் மேக்சிமம் என்னென்ன பண்ண முடியுமோ. என்னடா வீடியோ முன்னாலையும் பின்னாலையும் போயிட்டு போயிட்டு வருது, இது என்னடா இது, இந்த ஃபோனு எனக்கு ஒன்றும் புரியலடா. திடீர்னு நல்லா இருக்குது, திடீர்னு முன்னாலையும் முன்னாலையும் போகுது. சரி இப்போ நான் என்ன சொல்கிறேன், பத்தாயிரம் ரூபா தர்றேன்ட்டாங்க. வாங்கிட்டு போய் நல்லபடியாக தீபாவளி பர்ச்சேஸ் என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு பண்ணிவிட்டு, என் மாப்பிள்ளைகளுக்கு பண்ணிவிட்டு வந்து அதை உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டு காட்டுறேன். அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வருட தீபாவளியை நல்லா கேட்டுக்கங்க. முழுக்க முழுக்க இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் ஓரலாக பேசிட்டேன். இப்போ நான் பேச போகிற விஷயம் என் குடும்ப விஷயம், என் சுமி என் குடும்பம் சம்மந்தப்பட்டதும் சூர்யாவோருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இப்போ நான் சொல்ல போகிறது. அதாவது இந்த வருஷ தீபாவளியை முழுக்க முழுக்க சூர்யா கூட தான் நான் கொண்டாட போகிறேன். அதுக்கு உண்டான காரணத்தையும் நான் சொல்கிறேன். அது நியாயமா நியாயம் இல்லையாங்கிறத நீங்களே சொல்லுவீங்க. போன வருஷ தீபாவளிக்கு இப்போ தான் அதை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். ஏப்பா போன வருஷ தீபாவளிக்கு அவங்களுக்கு வேணும் வேணுங்கிற அளவுக்குடா பட்டாசு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கி கொடுத்து, அனில் பட்டாசு பூரா ஸ்டாண்டர்டு நல்ல பட்டாசை வாங்கி கொடுத்து, ஸ்வீட்டு வாங்கி கொடுத்து, மட்டன் வாங்கி கொடுத்து, எல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் நல்லா கொண்டாடுங்க, சாயங்காலம் நான் பட்டாசு வெடிக்கிறதுக்கு அங்கே வர்றேன்னு சொல்லி நான் எல்லாம் சொல்லிட்டு முத நாள் நைட்டு வாங்கி கொடுத்துட்டு வர்றேன். மறுநாள் என்னையவே கேட்காம இவங்க வீட்லேயே இல்லாமல் எல்லாம் கிளம்பி வேற எங்கேயோ எங்கள் சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கோ எங்கேயோ போய் அங்கே போய் பட்டாசு வெடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. என்னைய ஒரு மனுஷனாவே மதிக்கலை. அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி நேராக இங்கே வந்து திலீபா, கோகுலு, நான், சூர்யா இவ்வளோத்துக்கும் அன்னைக்கு எங்களோட சண்டை போட்டான். தீபாவளி அதுவுமா தீபாவளி பண்டிகை யாருக்கு? நம்மளுக்கு தானே பண்டிகை, நீ இங்கேருந்து பட்டாசை வெடி அப்படின்னு சொன்னவ பேச்சை மீறி என் குடும்பத்தோடு தான் நான் கொண்டாடுவேன்னு சொல்லி நான் கிளம்பி இங்கேருந்து அங்கே போனதுக்கு என் மூஞ்சியில் கரியை பூசிட்டாங்க. அவங்க யாருமே வீட்டிலேயே கிடையாது. அப்படி இருக்கிறவங்க கூட போய் தீபாவளி கொண்டாடணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. அதனால் இந்த வருஷம் நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, தீபாவளியை இங்கே தான் கொண்டாட போகிறேன். இங்கே அவங்களுக்குன்னு சொல்லி இனிமேல் எதுவும் வாங்கி கொடுக்க போகிறதும் கிடையாது. பட்டாசும் வாங்கி கொடுக்க மாட்டேன், துணிமணிக்கும் சல்லி பைசா போட மாட்டேன். இவ கூட நேற்று பெருந்தன்மையாக சொன்னா, ஏங்க எனக்கு ஏழு எட்டு புடவை வந்திருக்கு சிக்கா, இதில் ஒரு ரெண்டு புடவையை போய் சுமிக்கு கொடுன்னு சொல்லி சொன்னான். நான் அப்போவே சொன்னேன், அவள் நன்றி கெட்டவ, அவளுக்கு நீ எதுவும் செய்யாத, தேவையில்லாமல் செஞ்சுட்டு நீ கொடுத்து விடுவ, நீ நல்ல மனசோட கொடுக்குற, நானும் வாங்கிட்டு போய் அதே நல்ல மனசோட அவளுக்கு கொடுப்பேன், அவள் தூக்கி ரோட்டில் எறிவா, சீ இந்த புடவை யார் கட்டுவா அப்படின்னு சொல்லி தூக்கி எரிஞ்சதும் இல்லாமல் அதை வீடியோவாகவும் போட்டு மக்கள் முன்னால் இவளை கேவலப்படுத்துவா. இந்த அவமானம் உனக்கு தேவையா? வேணாம், விட்டுரு. நானும் அவளுக்கு எதுவும் செய்ய போறதில்ல, நீயும் அவளுக்கு எதுவும் செய்யாத. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குன்னா அடுத்து லீவுக்கு வந்துருவாங்க கோகுல திலீப்பா. இந்த தீபாவளி லீவுக்கு வந்தாங்கன்னா ஒரு பத்து ஒரு நாலஞ்சு நாள், எத்தனை நாள் இப்போ லீவு வர்றாங்க, அவங்க கூட தீபாவளியை கொண்டாடுவோம்.
தெரியல, கேட்கணும்.
அடுத்து கொடைக்கானலுக்கப்பா போகிறோம். ஏய் கொடைக்கானலுக்கு போகிறோம்.
ஆமா.
<clears throat> Deepavali முடிஞ்சு மறுநாள். ஆல்ரெடி இப்போவே வந்து ரூம்குள்ளே ரூமை வந்து தேட ஆரம்பிச்சிட்டோம். சர்ச் பண்ணி எங்கள் ப பப்புவையும் கூட்டிகிட்டு தான் போகிறோம். பப்புவை விட விடலாமான்னு கேட்பேன், ஆனால் அவள் வாங்கி வச்சுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏற்கனவே என் மேலே ரொம்ப கடுப்பில் இருப்பாள், குற்றாலம் போயிட்டு வந்த கடுப்பில் இருப்பாள். அதுக்கடுத்து பப்புவை போய் இப்போ விட்றேன்னு சொன்னால் என்ன தெரியுமா சொல்லுவா, நீ வந்து எங்களுக்கு தீபாவளிக்கு எதுவும் செய்ய மாட்ட, எதுவும் எங்களுக்கு பொருள் வாங்கி கொடுக்க மாட்ட, பட்டாசு வாங்கி கொடுக்க மாட்ட, ஆனால் நான் பப்புவை பார்த்துக்கிறணுமா, போடா வெண்ண அப்படிம்பா. அதுக்கு நான் என்ன,
நான் கேக்குறேன், அவ வளர்த்த பப்பு தானே அது.
ஆமாம் வளர்த்ததை கூட அவன் மறந்துடுறா.
அப்புறம்
என்ன பப்பு விட்டுட்டா நம்ம போய் அங்கே போய் சந்தோஷமா இருந்துருவோம்ல ஜாலியா.
அந்த பப்பு நம்மகிட்ட என்ன தொந்தரவு உனக்கு போகுது? அது பாட்டுக்கு இருக்குது. இப்ப கூட்டிட்டு போயா நம்ம?
இப்போ நம்ம கூட்டு போனப்பா இருந்தாலும் பப்புவை விட்டுட்டு போனால் இன்னும் நம்ம சுதந்திரமா ஃப்ரீடமா இருப்போமா.
ஆ ஆ
அது அந்த அம்மாவுக்கு அப்படியே அங்கே பொசு பொசுன்னு எரியுது.
ஏப்பா நான் பாத்துக்கிறேன் பப்புவை.
எது சரி, அவன் நல்லவளா இருந்தா என்ன சொல்லணும்,
ஏன் இதான் நம்ம பிள்ளையா இருந்தா தனியா விட்டுட்டு போவோமா?
விட்டு
அடுத்தவங்களை நம்பி விட்டுட்டு போமா? பெத்த பிள்ளையா இருக்கா?
விட மாட்டோம்.
அதுவும் இப்ப பெறாத பிள்ளை தானே, பிள்ளை இல்லையா அது?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
இன்னொன்று என்ன தெரியுமா, அவளுக்கு ஒரு கடுப்பு இல்லை, நம்ம அவளுக்கு நிறையா செஞ்சுருக்கோம்.
ம்
இப்போ கூட நகை ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய்க்கு நான் தானே வாங்கி கொடுத்தேன், ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
சரி.
சரிங்க நகை வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஒரு நன்றி கடனா பப்புவை விட்டுட்டு போங்க, நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக சந்தோஷமா இருந்துட்டு வாங்கன்னு அனுப்பலாம்ல. ஆ அந்த அளவுக்கு ஏன் அவன் அறிவு கட்ட திரியிறா? எல்லாம் அவளுக்கு தெரியுது, தெரிஞ்சிருந்தே வந்துக்கிட்டு அவன் அவளுடைய வேலையை காட்டுறா, புரியுதா? இதுக்கு நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், அவள் சங்காத்தமே எங்களுக்கு வேணாம். தீபாவளி எப்படி நாங்கள் கொண்டாடணுமோ அப்படி கொண்டாடிட்டு போகிறோம். நீ என்கிட்ட இருந்து இனிமேல் ஒரு பத்து காசு பணம் வரவோ இல்லை பட்டாசுகளோ இல்லை ஏதாவது கரிமீன் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியோ எதிர்பார்க்காத. ஏன்னா அன்னைக்கே வந்து நான் வந்து காப்பி குடித்ததை எடுத்து வீடியோ எடுத்து போட்டேன். அதுக்கு முதல்ல மீன் குழம்பு சாப்பிட்டு ப காலை விரித்து உட்காந்து வீடியோ போட்டதை எடுத்து மீடியா முன்னால் போட்டு என்னை அசிங்கப்படுத்தினேன். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை நீ ஏதாவது ஒன்று பண்ணுவ. அதனால் நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், எங்கள் விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், உன் விஷயத்தை நீ பார்த்துக்க. இனிமே என்கிட்ட இருந்து ஒரு அம்பஞ்சல்லி காசை சுமி என்பவள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எங்களுக்கே இந்த வட்ட ரொம்ப வரவு செலவு ரொம்ப கம்மி. எங்களுக்கு உதவி செஞ்சவங்க எல்லாருமே வந்து கையை சுருக்கிட்டாங்க எங்களுக்கு. ஆனாலும் ஆண்டவன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான். எங்கிட்டாவது இவளுக்கு தான் நல்லா தலை எதிர்பார்க்கவே இல்லை. ஏப்பா உனக்கு இந்த எட்டு புடவை பத்து புடவை வரும் நான் எதிர்பார்த்தேனே?
ஆஹா, இது கம்மி இன்னும் அனுப்புறேன் இருக்கா.
உனக்கு யாராவது செய்வாங்களா நான் எதிர்பார்த்தேனா? ஆ இவளுக்கு இவளுக்கு யார் செய்ய போறா?
அவன் இன்னும் வரும் இப்ப
நான் அன்னைக்கே ஏற்கனவே இவளை ஏளனமாக பேசினேன்.
எப்பா இது என்னைய வந்து கொடுத்தா நான் எல்லாருக்கும் கொடுக்குறேனா திருப்பி அனுப்பிடுவா, இந்தா நீ தான் கட்டு அப்படின்னு.
சரி, ஆ கேட்டிங்களா? இதைத்தான் நான் வந்து சொல்கிறேன். நம்ம இறக்க இறக்க தான் கிணறு ஊறும்பாங்க பார்த்தீங்களா? அதை மாதிரி இவ நிறைய நல்லது செய்ய செய்ய, இந்த நேற்று நைட்டு வீடியோவில் இவ சொன்னா, இந்த புடவைகளை பூரா பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் எனது தங்கச்சிகளுக்கும் தோழிகளுக்கும் நான் கொடுக்க போறேன்னு சொன்னா, அடுத்த ஆண்டவன் பார்த்தீங்களா டக்குன்னு அடுத்து இன்னும் இன்னும் உங்களுக்கு செய்கிறேன் செய்கிறேங்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ பட்டாசு வாங்குறதுக்கு இப்போ நாங்கள் வந்து எங்கள் காசை வச்சு வாங்குறோம். நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம். ஏப்பா இப்போ சிவகாசியிலேருந்து எங்களுக்கு எத்தனை நட்புகள் வந்து தங்கச்சிமார்கள் எங்களுக்கு பட்டாசு அனுப்ப போகிறாங்கங்கிறத பார்க்குறீங்களா? இது என்னடா வீடியோ முன்னால் முன்னால் பின்னால் பின்னால் போயிட்டு போயிட்டு வருது. ஏப்பா ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குதுப்பா வீடியோ.
நான் தான் சொல்றேன், மூடிக்கிட்டு இந்த போட்ட போட்டா எதுக்கு அழகாவே மாட்டேங்கிற.
திடீர்னு பின்னால் போகுது, திடீர்னு முன்னால் வருது, அப்படியே போயிட்டு போயிட்டு வருதுப்பா, போக்கஸ் ஆகுது.
என்ன பாடா படுத்துற?
ஆ எனக்கு என்ன தேவையா?
ஆ தேவையான யார் உனக்கு வாங்க சொன்னா?
திடீர்னு கூட பின்னக்கா வரு, க்ளோஸ் அப்பில் வருது, திடீர்னு பார்த்தா பின்னால் போகுது. என்னடா போனுது? இதுக்கு பேர் அல்ட்ரான் ஒல்ட்ரான்ங்கிறாங்க மென்டல் பயலுக.
கொண்டே கொடுத்துருவோமா?
வேணாம் இருக்கட்டும், நான் அதை போய் செட்டிங்ஸில் போய் கடைக்காரன்ட்ட செல்ஃபோன் கடைக்காரன்ட்ட போனால் நோண்டி விட்டுருவேன், என்னங்கிறத பார்க்குறேன். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? என் மைண்டை டைவர்ட். அங்கே போனால் பேரிச்சம்பழம் வியாபாரி வர்றேன்,
தங்கச்சிய சிவகாசி பட்டாசு.
சிவகாசி பட்டாசு. ஆமாப்பா, நாங்களே கேட்கல, ஆனால் எனது சகோதரிகளும் எனது மாப்பிள்ளைகளும் மாமா உங்களுக்கு இல்லாத பட்டாசா அப்படின்னு சொல்லி எங்கள் செல் நம்பரை தான் இப்போ போட்டோம். இந்த காலையில் போட்ட வீடியோவில் விழுதுகளில் டக்குன்னு பார்த்தா அடுத்தடுத்து எங்களுக்கு ஃபோன் மேலே ஃபோனு. மாமா உங்கள் அட்ரஸை சொல்லுங்கள், நம்பர் ஒன்று பள்ளியாசல் தெரு, சுப்பிரமணியபுரம், மதுரை அறுநூற்றி இருபத்தி அஞ்சு சைபர் பதினொன்று தானே அப்படின்னு சொல்லி கேட்டு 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 இப்போ இப்போ வரைக்கும் பத்து பதினஞ்சு மெசேஜ் வந்துருச்சு. அதனால் நீங்களும் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இது உதவி கிடையாது, உங்களோட சேர்ந்து நாங்கள் தீபாவளியை கொண்டாடுறோம். அந்த வாஷிங் மிஷினை முதல் ஆஃப் பண்ணுறியா இல்லையா? எதுக்கு அப்புறம் சும்மா டொட்டோடைன் டொட்டோடைன் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கு?
ஏன் அந்த சவுண்ட் வாஷிங் மிஷின் பட்டன் சவுண்ட் கூட கேட்கலாம்.
வரக்கூடாது. நான் தான் என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, டென்ஷன் ஆவேங்கன்னு.
என்ன தெரியல,
ஆ எதுக்கு கையை முறுக்குற?
குடுக்குற பத்தாயிரம் குடுக்காம போயிடுவேன். வாயை மூடிக்கிட்டு தீபாவளி வரைக்கும் பேசாம இருக்கணும்.
ஏய் இவகிட்ட நம்ம பத்தாயிரம் ரூபாய் வாங்கலாமாடா? என்னடா வாங்குறதுக்கு முன்னாலேயே வந்துக்கிட்டு பத்தாயிரம் தர்றேன் பத்தாயிரம் தர்றேன்னு உயிரை வாங்குற.
ஆமா ஆமா, டேய் நான் வேலை பார்க்கணும் கிளம்பணுமா? இவர் அப்படியே குடுத்துட்டு வந்து ஜம்முன்னு உட்காந்து வீடியோ போடுவாராம். நான் பாத்திரம் கழுவி அடுப்படியை தொடச்சு இந்த மாதிரி மெட்டெல்லாம் ஒதுக்கி வச்சு அழுக்கு துணியை கொண்டு தனியா போட்டு வீடெல்லாம் கூட்டி குளிச்சு நான் கிளம்பணும். உங்க மைண்ட்ல கொஞ்சம் அப்படியே அப்படியே வேற வராம வேலை பார்க்கறாங்க.
வேர்வை வரலையா? இங்க பாருங்கடா, டே எம்புட்டு வேர்த்திருக்கு பாருங்கடா, பேனு கூட போற.
என்ன ஆமா பூரா
ஏய் ஆடாம அப்படியே நில்லு, சும்மா போயிட்டு போயிட்டு வராத.
எங்கயா ஆடுது?
இந்த இங்கிட்டு பின்னால பின்னால போகுது, முன்னால முன்னால வருதுப்பா. இப்ப பாரு இப்படி இருக்கேனா, அங்க பாரு, கூடைய பாரு, நகலுது பாரு, அங்க பாரு. இங்க இப்படி போனா இங்கிட்டு வருது, இங்கிட்டு போனா ஒருவேளை ஜூம் கேமராவா என்னன்னு தெரியல.
ஆமா ஆட்ட கேமரா இருந்தா எப்படி இப்படி ஆள் போனா அப்படி திரும்ப புரியுது, இப்படி திரும்புவான் அந்த மாதிரி.
இப்ப கூட முழுசா தெரியுதா? ஆமா, என் முகம் நகல நகல மாறுதோ.
இதுல ஏதோ கேமரா நீ வர இந்த போன வந்து யோ
எங்க பாரு, எங்க பாரு, கேமராவை பாரு. இப்ப எப்படி வந்துட்டேன் பாரு, மூஞ்சி க்ளோஸ் அப்ல வருதா?
நான் என்ன சொல்றேன் தெரியுமா, இத வச்சுக்கிட்டு நீ குடிச்சு தொலைஞ்சிடாத, உன் அம்மனை கட்ட பூரா அப்புறம் போயிடும் அதுல.
இப்படி நடுவுல உட்காந்தா அங்க பின்னால போகுது பாரு. ஐயய்யா எனக்கு பயமா வேற இருக்கே.
ஆமா நீ வாட்டு குடுக்க.
பேனை போட்டு விடுப்பா, வேர்க்குது.
சரி வேணாப்பா, இருப்பா நான் பேசி முடிச்சிடுறேன். இப்போ இப்போ என்னடா கேட்டேன் உங்கள்கிட்ட? இப்போ இப்போ பிக்சர் சி கிஃப்ட்டு கேட்டேன்டா. கொஞ்சம் கிஃப்ட்டுகளை வந்து வாரி வழங்குங்க, பட்டாசுகளை வந்து பார்சல் பண்ணுங்கடா. எப்பா இந்த அட்ரஸையும் கொடுத்துறவா? இந்த அட்ரஸ் போட்டாதான்ப்பா கரெக்டாக வரும். நான் அங்கே எங்கேப்பா போகிறேன்? சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே போகிறேன். பகல் பூரா இங்கே தானே இருக்கேன். சாயங்காலம் மட்டும்தானே அங்கே போகிறேன். அங்கே யாரும் வாங்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லையே. சரி நட்புகளே, நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா பட்டாசை வந்து எனக்கு அங்கேயே அனுப்புங்க. ரொம்ப நன்றி. காலையிலேருந்து பத்து பதினஞ்சு பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு என்னென்ன வேணும்? ட்ரெஸ்ஸு வேணுமா? இல்லை தீபாவளிக்கு என்ன பட்டாசுகள் வேணுமா? ஏப்பா பேசாமல் வாட்ஸ்அப் நம்பரை போட்டு ஸ்கே ஸ்கேன் போட்டுருவோமா? போட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் லைவை போட்டு உக்காந்துருவோமா? ஆளுக்கு ஒரு பக்கம். இந்த பே பாதகை பிடிக்கிறாங்கல்ல பேனர், அதை மாதிரி இப்படி கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டு ஸ்கேனரை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருவோமா? ஆமாடா, அதுதான்டா வேறு வழி இல்லைடா. பேனரை பிடிச்சி சி அது என்னது ஸ்கேனர், ஸ்கேனருக்கு தான் பேனர், ஸ்பேனருன்ட்டேன். ஸ்கேனரை பிடிச்சிட்டு உட்காடுறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கேனில் வந்து பணம் போடுறதா இருந்தால் போடுங்க. எவனோ ஒருத்தன் யாசகம் எடுத்தானாமேப்பா வெளிநாட்டில், வெளிநாட்டில் இல்லை உத்தரப்பிரதேசத்துலேயோ மத்திய பிரதேசத்துலேயோ ஸ்கேனரை வச்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் போட்டு உட்காந்தானா.
சரி,
அவனுக்கு ஆறரை லட்ச ரூபா வசூலாச்சான்.
பேசாம நீங்க உட்காரப்பா.
ஆறரை லட்சம் இல்லை, அறுபத்தி நாலு லட்சம். ஆறரையா அறுபத்தி நாலான்னு தெரியல, எத்தனையோ லட்சம் வசூலாயிருக்கு.
சரி சரி,
சரி, நம்மளுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபா வராதா?
நானும் உன்னை காலை ஒண்ணு போட்டுறேன், நீயும் அப்படியே உட்காந்து இரு.
எதுக்கு? நான் நல்லா உட்காந்தாலே எனக்கு போடுவாங்க.
அப்புறம் நல்லா வரும். போட மாட்டாங்க, வாயில தான் உன்னை போடுவாங்க.
ஆ ம் ம் டே மக்களே, சீ டே மக்களேங்கிறேன், மக்களே, என் மாப்பிள்ளைகளே, டே மாப்பிள்ளைகளே, டே ஆமாம் என் தங்கச்சிகளே, என் நெஞ்சில் நிலைத்திருக்கும்.
தங்கச்சியே வாங்குங்க.
எப்படி இளைய தளபதி வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும்,
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் சகோதர சகோதரி என்ன நண்பா நம்பியே,
ஆமாம் அதை மாதிரி நான் சொல்ல வர்றது என் நெஞ்சில் நிலைத்திருக்கும் எனது நிலையான தங்கைகளே, உங்களுக்கு தான் இந்த வேண்டுகோள்.
என் தங்கைகளே, என் ரத்தத்தின் ரத்தங்களே.
எல்லாரும் ஆமாம், அது நம்ம சொல்லக்கூடாது, அது புரட்சித் தலைவர் சொன்னது.
ஏன்
ஆமாம் சரி, இருந்தாலும் சொல்கிறேன், இந்த ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்பே எங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. நல்லபடியாக தீபாவளியை கொண்டாடுவோம், ஓகேவா? அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், தீபாவளிக்கு நீங்கள் கொடுக்குற அனைத்து உதவிகளும் எங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான். நாங்கள் தான் அதை செலவு பண்ணுவோம். யார் வந்து சுமிக்கு வந்து இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, உங்கள் பேரனுக்கு பட்டாசு வாங்கி கொடுங்க, அப்படி யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து அவன் அவன் பெரியவன் பார்த்துக்கிருவான், அவன் குடும்பத் தலைவனா அவன்.
ஏய் என்னமா சொல்லி கொடுங்கிற மாதிரிலாம் இருக்கு சொல்றத பார்த்தா.
என்னது என்னது?
இந்த மாதிரி கொடுக்குறவங்க வந்து பேரனுக்கு மயனுக்குன்னு சொல்லி எனக்கு கொடுங்க.
ஆஹா, அவங்களுக்கு செய்கிறவங்க நம்ம லைனில் வர வேணாப்பா.
ஆ வர வேணாம்.
நம்மளுக்கு செய்கிறவங்க நம்மளுக்கு தனியாக செஞ்சுக்கிறட்டும், அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்க அவங்க பார்த்துக்கிறட்டும்.
சரி சரி,
நம்ம எல்லாம் நோகாமல் உட்காந்து ஒவ்வொருத்தன்ட்டையா பிச்சை எடுப்போமா, இவங்க பகுமானமாக வாங்கி இவங்க சாப்பிடுவாங்களாம்.
பிச்சை எடுப்போம்.
அதுக்கு நம்ம ஆள் கிடையாது, சரியா? நம்ம காசுல நம்ம இது பண்ணுறோம்.
மாமா திரும்பிட்டாரா?
நம்ம எதுக்கு?
தீபாவளிக்குள்ள பாருங்கடா. இத சொல்ற தீபாவளிக்குள்ள பட்டாசு வெடிக்கணும்.
இந்தாரு, உனக்காக நான் பிச்சை எடுத்தாலும் எடுப்பேனே தவிர அவங்களுக்காக நான் எடுக்க மாட்டேன்.
ஆ சுற்றுலாவுக்கு போகும்போது என்ன எடுத்த?
என்னது அவங்களுக்கு அப்போ போனப்போ எடுத்தது அது வேறப்பா, அது முடிஞ்சு போச்சுப்பா.
குடும்பத்தோட போகும்போது சரி. இப்ப தீபாவளிக்கு
தீபாவளிக்கு கிடையாதுப்பா. நீ அது நான் ஏதாவது ஒன்று செய்வேன், அப்புறம் நீ தான் என்னை திட்டுவ, எனக்கு இது தேவையா?
அதே அப்பா நான் குத்துவேன்னு பயந்துட்டு தான் நீ ரொம்ப பண்ணாம இருந்திருக்கிற.
உண்மையிலே பாரு, நான் டோட்டலாக மாறிட்டேன். எதனால் மாறினேங்கிறது அந்த அதை எடு, அதை அதை எடு, அப்போ தானே தெரியும் மாமா எதுக்கு இப்படி பேசுகிறாரு, மாமாவோட காரணம் இல்லாமல் பேச மாட்டாரே அப்படின்னு சொல்லி அது அவங்களுக்கு தெரியும்ல.
இது யோ
நேற்று வச்ச மல்லிகைப்பூடா இந்த வாரு எவ்வளோ தூரம் வாடி வதங்கி போய் கிடக்குன்னு பார்த்துக்கிட்டீங்களா? இந்த பார்த்துக்கங்க மாமா. அதனால தான் டோட்டல் சேஞ்ச் ஆகிட்டேன். அதுக்காக அவன் எனக்கு தலைம தலையண மந்திரம் ஓதிட்டாலோ அவன் எனக்கு செய்வலை வச்சுட்டாலோ அப்படிலாம் கிடையாது. அவன் நல்லவ, என்றைக்குமே அவ கூட நான் பின்பலமாக இருப்பேன், பின்புலமாக இருப்பேன். ஆமாம், அதனால தான்.
பின்னாடி இன்னும் குத்தாம இருக்குன்னா சரி.
என்ன அது உன் முதுகுல குத்தாம இருக்கேன் நான் அப்படி சொல்றியா?
ஆமா
அப்படி சொல்லு. பின்னாடி இருந்து குத்தாமல் இருந்தா சரின்னா அதுக்கு அர்த்தம் வேற, ரைட்டா?
முதுகுல குத்தாம இருந்தா சரி.
முதுகுல குத்தாமல் இருந்தா அப்படி சொல்லு விவரமா. அதனால முதுகுல எல்லாம் உன்னை குத்த மாட்டேன், எதா இருந்தாலும் நேருக்கு நேராக தான் குத்துவேன், ரைட்டா? சரி மக்களே,
காலையில டபுள் நீ பேசுறேன்னு வச்சுக்க, கையில என்ன நல்லா இரும்பு புடி.
ஏய் எதா இருந்தாலும் நேருக்கு நேராக மூஞ்சிக்கு மூஞ்சியா பேசுவேங்கிறது அதுக்கு உண்டான அர்த்தம், புரியுதா? ஆளை பாரு, உன்னைய மாதிரியா நான்?
ஓ
அந்த பிட்டு பூவையும் எடு.
யோ சும்மா போய் அங்கிட்டு காலை தூக்கியா வேலை இருக்கு.
அது காலை தூக்கவா? இரு, நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். சரி ஓகே மக்களே, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். போய் எங்கள் உண்டான ஆக வேண்டிய வேலையை பார்த்துட்டு ஆறு மணி மத்தியானம் லைவ் உண்டா ஒரு மணிக்கு?
அது எதுவும் கிடையாது பகல்ல எல்லாம்.
ஏ மத்தியானம் லைவ் வேணான்ட்டாங்கடா.
கமாண்டு வீடியோ ஒண்ணுன்னு சொல்லிடு.
ஆ கமாண்டு வீடியோ மாத்திரம் போடுவோம்.
கமாண்டு வீடியோ
மத்தியானம் ஒரு மணி லைவ் இன்னைக்கு போடுறேன்றது இன்னைக்கு வேணாம். இன்னைக்கு என்ன கிழமை?
பகல்ல எல்லாம் யாரும் வரமாட்டாங்க.
புதன்கிழமை தான். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது தான். இருந்தாலும் இன்னைக்கு மத்தியான லைவ் இல்லை, இரவு பத்து மணிக்கு தான் லை லைவ் போட போகிறேன். யாரும் கோச்சுக்கிறாதீங்க. நாளையிலேருந்து வேணால் மத்தியான லைவுக்கு என்னங்கிறத பார்ப்போம். இன்று மதியம் ஒரு மணி லைவு ரத்து செய்யப்படுகிறது. இரவு பத்து மணிக்கு எப்பயும் போல் நான் வருவேன். அதே மாதிரி லைக் வீடியோக்களுக்கு லைக் போடுறவங்க, ஹைப் பண்ணுறவங்க எப்பயும் போல் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பரிசு வாங்க கிளம்பிட்டோம். பெரிய பரிசாக காத்திருக்கிறது, தீபாவளி பரிசு காத்திருக்கிறது. ஓகேவா? பாய்.